வணக்கம். மலையாள திரையுலகத்தின் மனசாட்சியையே உலுக்கிய பாலியல் வழக்கில் 3215 நாட்களுக்கு பிறகு பரபரப்பான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொடுஞ்செயலில் தொடர்புடைய 6 பேரை குற்றவாளிகள் என்று எர்ணாகுளம் நீதிமன்றத்தின் பெண் நீதிபதி ஹனி எம் வர்கீஸ் தீர்ப்பளித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டிருந்த பிரபல மலையாள நடிகர் திலீப்புக்கு எதிராக போதிய ஆதாரங்கள் இல்லாததால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பாலியல் வன்கொடுமைக்கான மூல காரணம் ரகசியமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அது என்னவென்று முதலில் பார்த்து விடுவோம். தமிழக ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் நடிகை மஞ்சு வாரியார். இவர் நாகர்கோவிலில் பிறந்து வளர்ந்தவர். மஞ்சு வாரியாரும் மலையாள நடிகர் திலீப்பும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். அவர்களது வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. இன்னொரு பிரபல நடிகையான காவ்யா மாதவனுடன் திலீப் ரகசிய உறவு வைத்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த ரகசிய உறவை தெரிந்து கொண்ட நடிகை ஒருவர் அதை மஞ்சு வாரியாரிடம் போய் சொல்லியிருக்கின்றார். இதனால் மஞ்சு வாரியாருக்கும் திலீப்பிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அதனால் மஞ்சு வாரியார் திலீப்பை விவாகரத்து செய்துவிட்டு தனியாக பிரிந்து சென்று விட்டார். அதைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு திலீப் தன்னோடு கிசுகிசுக்கப்பட்ட நடிகை காவ்யா மாதவனை மறுமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு மகாலட்சுமி என்ற குழந்தையும் உள்ளது. திலீப் காவ்யா மாதவனுடன் புது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாலும் அவருக்கும் மஞ்சு வாரியாருக்கும் இடையேயான குரோதம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. மஞ்சு வாரியார் தன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கு குறிப்பிட்ட அந்த நடிகைதான் காரணம் என்று ஆத்திரம் கொண்ட திலீப் கூலிப்படையை பயன்படுத்தி அந்த நடிகையை காரில் கடத்தி சென்று பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கினார் என்பதுதான் போலீசாரின் குற்றச்சாட்டாக இருந்தது. சம்பவத்தன்று காருக்குள் அந்த நடிகைக்கு நடந்த பாலியல் கொடுமை மிகவும் கொடூரமானது. கடந்த 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி இரவில் அந்த நடிகை திருச்சூரில் இருந்து எர்ணாகுளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார். மலையாள பட இயக்குனர் லால் தயாரித்த படம் ஒன்றின் டப்பிங் பேசுவதற்காக அவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஆள் நடமாட்டம் இல்லாத அந்தானி என்ற பகுதியை கடந்தபோது பின்னால் காரில் வந்த மர்ம கும்பல் ஒன்று பின் தொடர்ந்தது. இரவு 9:30 மணி வாக்கில் அந்த மர்ம கார் நடிகையின் காரை வழிமறித்தது.
நடிகை செய்வதறியாது திகைத்த போது அவர்கள் நடிகையின் காருக்குள் அத்துமீறி நுழைந்து நடிகையை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள். அதனை போட்டோக்களாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இரவு 10:30 மணி வாக்கில் நடிகையை விடுவித்திருக்கின்றார்கள். அங்கிருந்து அந்த நடிகை அழுது கொண்டே டைரக்டர் லால் வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். நடந்ததை கேட்டு அதிர்ந்த லால் அதை பற்றி அப்போதைய எம்எல்ஏ என பி.டி. தாமஸுக்கு தெரிவித்துள்ளார். பி.டி. தாமஸ் உடனே விரைந்து வந்து நடிகையை சந்திக்க அவர் தனக்கு நடந்த அநீதியை அழுது கொண்டே விவரித்துள்ளார். தனது பகுதியில் நடிகை ஒருவருக்கு இப்படி ஒரு அநீதி நடந்ததை ஜீரணித்துக் கொள்ள முடியாத பி.டி. தாமஸ் உடனே போலீஸ் அதிகாரிகளை அழைத்து நடந்த கொடுமையை விவரித்துள்ளார். அவரது தலையீட்டினால்தான் இந்த பாலியல் பலாத்கார சம்பவமே வெளி உலகத்திற்கு தெரிந்தது. மறுநாள் இந்த செய்தி ஊடகங்களில் வெளிவந்ததும் கேரள திரையுலகமே அதிர்ந்து விட்டது. குற்றச் செயலில் தொடர்புடைய பல்சர் சுனில் உட்பட பலரை போலீசார் கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட அந்த நடிகைக்கும் நடிகர் திலீப்பிற்கும் மஞ்சு வாரியார் விவாகரத்தில் முன்விரோதம் இருந்ததால் ஒரு சில ஆதாரங்களின் அடிப்படையில் அவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நடிகர் திலீப் 85 நாட்கள் சிறையில் இருந்த பின்பு ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். விசாரணை நடந்து கொண்டிருந்த போது பாதிக்கப்பட்ட நடிகையின் சார்பில் பெண் நீதிபதி ஒருவரிடம் அந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தனர். அதைத் தொடர்ந்து ஹனி எம் வர்கீஸ் விசாரணையை மேற்கொண்டு தீர்ப்பினை வழங்கியுள்ளார். பாலியல் கொடுமையில் ஈடுபட்ட 6 பேரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்துள்ளார். நடிகர் திலீப் மீது போதிய ஆதாரம் இல்லாததால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதை எதிர்த்து கேரள அரசு மேல்முறையீடு செய்கின்றது. நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டு திலீப் நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்ததுமே இந்த கூட்டுச் சதியில் தான் சிக்கியதற்கு தனது முன்னாள் மனைவி மஞ்சு வாரியார்தான் காரணம் என்று கடுமையாக குற்றஞ்சாட்டியுள்ளார். மஞ்சு வாரியாரின் கூட்டு சதிக்கு சில போலீஸ்காரர்களும் ஒரு சில ஊடகத்துறையினரும் உடந்தையாக இருந்தனர் என்றும் திலீப் விமர்சித்திருக்கின்றார். கேரள அரசின் மேல்முறையீடு என்னவாகும், திலீப் தப்புவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.